நமஸ்காரம். இன்னையோட proverb, I like people who get excited about the change of seasons, the sound of ocean, watching the sunset, the smell of rain and starry nights. Beautiful. இதில் என்ன அழகா, ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் கண்டிப்பாக இதை வந்து நான் ஒத்துப்பேன். ஏன்னு கேட்டேன்னா, பஞ்சபூதத்தோட ஒன்று போயிருக்கா. They get excited. அப்போது ஆச்சரியத்தோடு நம்ம பார்க்கும்போது it's a kind of respect. It's a kind of respect. Excited அப்படின்னாலே என்ன அர்த்தம்? நம்ம ஆச்சரியத்தோடு நம்ம அவளை நோட்டீஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ எல்லாத்தையுமே இந்த பஞ்சபூதத்தை நம்ம வந்து ரசிக்கும் போது அந்த ரசிக்கும் தன்மை இருந்தால் தாங்க வாழ்க்கை முன்னேற முடியும். இதுதாங்க சாராம்சே, இதுதாங்க ரசிக்கணும் எல்லாத்தையும். கடவுள் படைப்பை ஒவ்வொன்றுத்தையும் நம்ம ரசிக்க கற்றுக்கணுங்க. அப்போ ஒரு சில பேர்லாம் வந்து இதெல்லாம் ரசிக்கிறா அப்படின்னா அவளே எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா கரெக்ட். இனம் இனத்தோட தான் சேருங்க, இனம் இனத்தோட தான் சேரும். ரொம்ப அவசியங்க நம்ம ஒவ்வொன்றுத்தையும் ரசிக்க கற்றுக்கணுங்க. ஒரு செடி அப்படின்னா கூட அந்த செடிக்கிட்ட போய் நீங்கள் பேசுங்க, பூக்காத செடி கூட பூக்கும் கண்டிப்பாங்க. அது அதோட பாஷையில் நீங்கள் பார்த்தோன்னா அழகாக பேசுங்க. எதுவுமே நம்ம வந்து அலட்சியம் பண்ணக்கூடாதுங்க. ஓகே, சிலது நம்ம வந்து ஒரு புல் ஒரு இது வச்சுக்கோங்களேன், கண்ணா பின்னான்னு செடிகள்லாம் வந்திருக்கு அப்படின்னா அந்த செடியை நம்ம வந்து சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு அகற்றலாம், அகற்றலாம். அதாவது இன்னொரு செடிக்கு உண்டான வளர்ச்சியை அது கெடுக்கிறது தடுக்கிறது அப்படின்னா அதை நம்ம பிடுங்கி போடுறதுனால பிடுங்கணும். பிடுங்கிறதுக்கு முன்னாடி ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு பிடுங்கணும். எப்போதுமேங்க ரசிக்க தெரியணுங்க, எதையும் ரசிக்க தெரியணும். ஓஷன்ஸ், இந்த சவுண்ட் ஆஃப் ஓஷன்ஸ் எவ்வளோ அந்த அலையோட ஓசையெல்லாம் எவ்வளோ அழகு தெரியுமாங்க. இன்னிக்கும் சொல்லுவா தெரியுமா, திருச்செந்தூர் அலையை போய் கேட்டேன்னா அந்த திருச்செந்தூர் அலை வந்து ஓம்னு சத்தம் ஒலி கேட்கும். இதெல்லாம் உண்மை. இது தெரிஞ்சக்கப்புறம் நான் போய் கேட்டேன், எஸ் நானும் உணர்றேங்க, ஓம் ஓம் அப்படி அழகாக ஒலிக்குங்க அது. அப்போ இது கடவுள் இருக்காருங்க. நம்ம இதில் இப்படிலாம் நம்ம வந்து கடவுளை நம்ம பார்க்கலாம், கடவுளை கண்டிப்பாக நம்ம பார்க்கலாங்க. அப்புறம் ஸ்மெல் ஆஃப் ரெயின், அந்த மண் வாசனைன்னு சொல்லுவா தெரியுமா, அந்த மழை பெஞ்சக்கப்புறம் மண் வாசனை, அந்த மண் வாசனையெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து அப்படியே என்ன அழகாக என்ன ஒரு ஸ்மெல், அது இயற்கையான ஸ்மெல்லுங்க, கலப்படம் இல்லாத ஸ்மெல்லு. எல்லாம் அந்த இயற்கையோடு நம்ம ஒற்று போயிருந்தோம் வச்சுக்கோங்க, ஒன்றி போய் அவளோட நம்ம ட்ராவல் பண்ணோம்னா நம்மளோட வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்குங்க. நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே 10 மடங்கு நமக்கு எல்லாம் கிடைக்குங்க.
ஏன்னா கடவுளுக்கு பிரபஞ்சத்துக்கு தெரியுங்க நமக்கு என்ன கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அது அவளுக்கு தெரியுங்க. ஸோ அவள் கண்டிப்பாக நமக்குன்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக அவள் கொடுக்காம இருக்க மாட்டாள். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு நம்ம அவளோட சுகமாக நம்ம ட்ராவல் பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க வாழ்க்கை, அவ்வளோ அழகாக இருக்குங்க. டெய்லி டெய்லி 7 வர்ணங்களை பார்க்கலாம், ரெயின்போ டெய்லி நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த வர்ணங்கள் கூட அழகுதாங்க. நிஜமாக சொல்கிறேன், இயற்கையை வந்து அவ்வளோ ரசிக்க தெரியணுங்க. நான் இந்த பேசணும்னா நிறைய பேசலாம், பட் இது போரும், இதுக்கும் மேலே நிறைய பேசலாம். பட் சாராம்சம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம இயற்கையை ரசிக்க தெரியணும். ஏன்னா இதெல்லாம் கடவுளோட படைப்பு. இயற்கை பல பாடங்கள் நமக்கு நல்லா சொல்லி கொடுக்கறது, அதையும் நம்ம கற்றுக்கணும். அதே சமயத்தில் நம்மளோட அன்பையும் அதுங்கக்கிட்ட நம்ம காமிக்கணும். இப்படி பரஸ்பரம் நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் give and take, give and take, give and take இருந்ததுன்னா வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்குங்க. குலோப் ஜாமுன் அந்த ஸ்வீட்லாம் காணாதுங்க, அதை விட சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. மைசூர் பாக்கெல்லாம் வந்து நம்ம சர்க்கரை போடுறோம், இது அப்படி இல்லை, இயற்கையாகவே நமக்கு எல்லாம் வருங்க. இப்போ ஒரு ஸ்வீட்டு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தான் எல்லா ஐட்டமும் போடுறோம். இது அப்படி இல்லை, நம்ம இயற்கையோடு ஒன்றி போயின்னு வச்சுக்கோங்களேன், அவள் நமக்கு கொடுக்கக்கூடிய சுவைகள்லாம் அப்படி இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதை நீங்கள் ரசித்து தான் பாருங்களேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. And if you find my messages informative, please try to share among your contacts. Bye bye.